கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உண்மையிலும் சாதகமான வருடமா என்று கேட்டால் நிச்சயமாக சாதகமான வருடம்தான். பல சிரமங்கள் ஏற்படுமா என்றால் நிச்சயமாக சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. ஏனென்றால் சனி முழுமையாக ஒன்பதில் அமர்கிறார். பாகிய சனி இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும். ஆனால் வருடத்தின் முற்பகுதியில் குரு விரயத்திலும் பிற்பகுதியில் ஜென்மத்திலும் வலம் வருகிறார். ஜென்ம குரு என்பது பொதுவாக அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் கடகராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் குரு இருக்கிறாருங்க. எனவேதான் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறும் தருணமும் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக குரு பகவான் உச்சம் பெறும் போதுதான் ராமர் வனவாசத்திற்கு சென்றார். ராமர் அரச வாழ்க்கையை துறந்து காட்டுக்கு செல்லும் போது குரு பகவான் உச்சத்தில் இருந்தார். ராமருக்கே அவ்வளவு சிரமம் வருகிறது என்றால் சாதாரண மனிதர்களுக்கு மிகவும் சிரமம் வரும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. ஏனென்றால் ராமபிரானினுடைய நோக்கம் என்னவென்று பார்த்தால் அவருடைய பிறப்பினுடைய குறிக்கோளே அந்த காட்டிற்கு செல்வதுதான். காட்டிற்கு சென்றால்தான் அவருடைய விதிப்படி பணிகள் நடக்கும். அவர் காட்டிற்கு ஒருவேளை செல்லவில்லை என்றால் இந்த கதையே அப்படியே மாறியிருக்கும். எனவே இலக்கை அடைவதற்கான வாய்ப்பை குரு உச்சம் பெறும்போதுதான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் சின்ன சின்ன சிரமங்கள் வரலாம், ஆனால் இறுதியில் நிறைந்த நன்மை கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கடகராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விட வீர நடையும் வெற்றி நடையும் போடும் சிறப்பான ஆண்டாக தான் உறுதியாகவே அமைய போகிறது. இந்த வருடத்தின் பிற்பகுதியிலிருந்தே அமோகமான நன்மை நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் இறுதியில் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் குரு. அதே போன்று ராகு சப்தமத்திற்குள் நுழைகிறார், கேது ஜென்மத்திற்குள் நுழைகிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவது ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் பெற்றுத்தரும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்பட்ட சிரமங்கள் அனைத்தையும் முழுமையாக விலக்கி மிக அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளை விட கடகராசிக்காரர்களுக்கு கடந்த ஆண்டில் ராசியின் அதிபதியான உச்ச அதிபதியான குரு பகவான் விரயத்தில் இருப்பதால் சற்று கூடுதலாக சிரமம் இருந்திருக்கும். அவை இப்போது தவிர்த்து நல்ல முன்னேற்றம் உண்டு. மற்ற கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய், ராசியின் அதிபதியான சந்திரன் துரிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி பனிரெண்டு இடங்களிலும் வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு உண்டு. பொதுவாக இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு முற்பகுதியை விட பிற்பகுதி அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. எனவே வருடத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல மாறுதல் நிச்சயம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கடகராசிக்காரர்கள் திங்கட்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாது மதியம் ஒன்றரை மணிக்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் உதவி செய்யுங்கள். நிச்சயமாக அமோகமான நன்மையும் அற்புதமான வளர்ச்சியும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.